இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கடக லக்னம், விருச்சிக ராசி, 3இல் கேது, 5இல் சனி மற்றும் சந்திரன், 7இல் சுக்கிரன், 8இல் புதன், 9இல் ராகு, குரு மற்றும் சூரியன், 10இல் செவ்வாய். லக்னாதிபதி சந்திரன் சனியோடு இருந்து ராசிக்கு 7ஐ சனியும் சந்திரனும் பார்க்கின்றனர். லக்னத்துக்கு 7இல் சுக்கிரன், அவரை சனி பார்க்கின்றார். லக்னத்துக்கு 7ஆம் வீட்டோடு சனி மற்றும் செவ்வாய் தொடர்படக்கூடாது. களத்திர தோஷம் இருக்கின்றது. சனியோடு செவ்வாய் தொடர்படுகின்றார், லக்னத்தோடு செவ்வாய் தொடர்படுகின்றார். என்னதான் இருந்தாலும் களத்திரகாரகன் 7இல் இருக்கின்றார். 7ஆம் அதிபதி குருவின் பார்வையில் இருக்கின்றார். ஓரளவுக்கு ஒளியுள்ள சந்திரன் இருக்கின்றார். குடும்ப வீட்டையும் ஏழுக்குடையவர் குருவின் பார்வையை வாங்கி பார்க்கின்றார். ஆகவே இவருக்கு நிச்சயமாக திருமணம் உண்டு என்று சொல்லலாம். ராசிப்படி பார்த்தாலும் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு 6இலும் லக்னத்துக்கு 10இலும் வலுவாக இருக்கின்றார். ராசிக்கு ஏழுக்குடிய சுக்கிரன் 7ஆம் வீட்டுக்கு 9இல் இருக்கின்றார். ராசிக்கு 2 கூடிய குரு ராசிக்கு 5இல் ஆட்சியாக இருக்கின்றார். எனவே நிச்சயமாக திருமணம் உண்டென்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். துலாம் லக்னம், தனுசு ராசி, லக்னத்தில் குரு மற்றும் சுக்கிரன், 3இல் சந்திரன், 5இல் ராகு, 7இல் சனி, 11இல் செவ்வாய் மற்றும் கேது, 12இல் சூரியன் மற்றும் புதன். இங்கு லக்னாதிபதி சுக்கிரன் லக்னத்தில் வலுவாக இருக்கின்றார். 7இல் சனி நீசம். 8ஆம் அதிபதி 8க்கு 6இல் மறைகின்றார். 12ஆம் அதிபதி மிகவும் வலுவாக இருக்கின்றார். 8ஆம் இடத்துக்கு எந்த நல்ல கிரகங்களின் பார்வையும் இல்லை. 8ஆம் அதிபதி பகை கிரகமாக இருந்தாலும் குருவோடு சேர்ந்திருக்கின்றார். குரு சுப கிரகம், வெளிநாட்டில் தான் இந்த ஜாதகர் இருப்பார். வெளிநாட்டில் இருக்கிறார், இன்னும் PR கிடைக்கவில்லை. PR கிடைக்க தாமதமாகும். 8இல் எந்த நல்ல கிரகமும் இல்லை. 8ஆம் வீட்டோடு தொடர்பிலும் நல்ல கிரகம் இல்லை. 8ஆம் அதிபதி மட்டும்தான் நல்ல கிரகத்தோடு இருக்கிறது. அதனால் 8ஆம் இடம் வலுத்து இல்லை. அதனால் PR கிடைக்க தாமதமாகும். என்ன இருந்தாலும் கடைசி காலத்தில் சொந்த நாட்டில் தான் இந்த ஜாதகர் இருப்பார். 12ஆம் இடமும் புதன் மட்டும் இங்கு வலிமையாக இருக்கின்றார். ஆனால் சூரியனோடு சேர்ந்திருக்கின்றார். 8ஆம் அதிபதியும் 8க்கு 6இல் மறைகின்றார். பாவகத்தின்படி பாவக அதிபதி அந்த பாவத்துக்கு 6, 8, 12இல் மறைந்தால் அந்த பாவக பலன் வேலை செய்யாது என்று சொல்கிறார். சர ராசிகளின் தசை நடப்பதால் PR கிடைக்கும். கேள்வி கேட்கும்போது ராகு தசை முடிவில் இருப்பதால் ராகு தசை முடியும் வரை இங்கு இவர் வர இயலாது. துலாம் லக்னத்துக்கு ராகு தசையில் சூரியன் சந்திரன் செவ்வாய் புக்திகள் நல்லது செய்யாது. சூரிய புக்தி ஆரம்பித்ததிலிருந்து கடுமையான மன அழுத்தத்துக்கு இந்த ஜாதகர் ஆளாகியிருப்பார். ஜென்ம விரோதிகளாக வகைப்படுத்தப்பட்ட குருவின் லக்னங்களுக்கு சுக்கிரன் வலுக்கக்கூடாது. சுக்கிரனின் லக்னங்களுக்கு குரு வலுக்கக்கூடாது. சூரியன் சந்திரன் லக்னங்களுக்கு சனி வலுக்கக்கூடாது. சனியின் லக்னங்களுக்கு சூரிய சந்திரர் வலுக்கக்கூடாது. இங்கு லக்னாதிபதியை ஆட்சியாகி அவரோடு ஆறாம் வீட்டதிபதி சேர்ந்துள்ளார். ஐந்தாம் வீட்டில் இருக்கின்ற ராகுவின், அதாவது சனியின் வீட்டில் இருக்கின்ற ராகு ஐந்தாம் வீட்டு பலனைத்தான் செய்வார். அதில் கெடுதல் நடக்காது.
குரு சுக்கிரன் ஒரு ராசியில் இருந்தால், அதாவது இருவரும் சேர்ந்திருந்தால் கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக இருக்க விடாது. கணவன் ஒரு இடம் மனைவி ஒரு இடம் என திக்கு திக்காகத்தான் இருப்பார்கள். கணவர் ஒரு இடத்துல இருப்பார், மனைவி ஒரு இடத்துல. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டில் கணவன்மார் அல்லது வெளிநாட்டில் மனைவிமார் இருப்பவர்களுக்கு கணவன் வேறொரு இடத்துல இருப்பார். சொந்த நாட்டில் இருக்கலாம், மனைவி சொந்த நாட்டில் இருக்கலாம், கணவர் வெளிநாட்டில் இருக்கலாம், அல்லது மனைவி வெளிநாட்டில் இருந்து கணவர் சொந்த நாட்டில் இருக்கலாம். இந்த மாதிரி பிரித்து தான் வைத்திருக்கும். ஒரு ராசியில் குரு சுக்கிரன் சேர்ந்தால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கும்.
தாம்பத்திய சுகமும் அப்படி இப்படி என்ற அமைப்பாகத்தான் இந்த ஜாதகத்துக்கு இருக்கும். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மிதுன லக்னம், மகர ராசி, லக்னத்தில் சூரியன், 2இல் புதன் மற்றும் ராகு, 3இல் குரு மற்றும் சனி, 4இல் செவ்வாய், 8இல் சந்திரன் மற்றும் கேது, 12இல் சுக்கிரன். லக்னாதிபதி புதன் லக்னத்துக்கு 2இல் ராகுவோடு இருக்கின்றார். லக்னத்தில் முதலாளி எனும் தலைமை பண்பை குறிப்பிடும் சூரியன் இருக்கின்றார். அவருடைய ஆட்சி வீடான சிம்மத்துக்கு 11இல் சிம்மாதிபதி இருப்பது நல்ல அமைப்பு. தைரிய வீரிய ஸ்தானத்தில் தர்மகர்மாதிபதிகளான சனியும் குருவும் இருக்கின்றனர். தைரிய ஸ்தானாதிபதி லக்னத்தில் அமைவதால் ஜாதகர் தொழிலில் துணிச்சலாக முடிவெடுத்து அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவார் என்று சொல்லலாம். ராகு 2ஆம் இடத்தில் அமைந்து சனி குருவோடு இணைந்துள்ளதால் ஜாதகருக்கு வெளிநாட்டில் வேலை. 3இல் சனி அமைவது சிறப்பு. அதைவிட 3இல் பாதகாதிபதி குரு மறைவது மிக சிறப்பு. 6ஆம் இடம் என்பது ஒருவர் வேலை செய்வதையும் 10ஆம் இடம் என்பது தொழில் செய்வதையும் குறிக்கும். சூரியனும் 10ஆம் அதிபதியும் முதலாளியை குறிக்கும் கிரகங்களாகும். ஜாதகர் ஒரு நிறுவனத்தில் உயர் பதவி வகிக்கிறார். 6ஆம் இடமான விருச்சிகத்துக்கு 10ஆம் இடமான சிம்மத்தின் அதிபதி சூரியனாகி அவர் லக்னத்தில் அமைவதும், 10ஆம் இடமான மீனத்தின் அதிபதி குரு 10இன் உபஜயஸ்தானத்தில் 10க்கு 6இல் சிம்மத்தில் தர்மகர்மாதிபதி யோகம் பெற்று அமைவதும் மிக சிறப்பு.
பணியை குறிக்கும், அதாவது வேலையை குறிக்கும் ஆறாம் அதிபதி செவ்வாய் சதுர்த்த கேந்திரத்தில் சூரியனின் உத்திரம் 2இல் அமைந்து 10ஆம் இடத்தை பார்ப்பது நல்ல அமைப்பு. செவ்வாய்க்கு திக்பலம் தரும் வகையில் செவ்வாயின் சாரநாதன் சூரியன் செவ்வாய்க்கு 10இல் அமைந்திருப்பது ஆகியவை செய்தொழிலை பொறுத்தவரை நல்ல அமைப்பு. முதலாளியை குறிக்கும் 10ஆம் அதிபதி குரு கேதுவின் மகம் 4இல் அமைந்துள்ளதால் ஜாதகரின் முதலாளி ஒரு கிறிஸ்தவர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. நவாம்சத்தில் 10ஆம் அதிபதி குரு உச்சமாகியுள்ளது. உச்ச குருவின் மூலத்திரிகோண வீடான தனுசுவில் ஜீவனகாரகன் சனி அமைந்துள்ளார். ராசியின் 6ஆம் அதிபதி செவ்வாய் நவாம்சத்தில் உச்சமாகியுள்ளார். ஜாதகருக்கு குடும்ப வாழ்வில் தாம்பத்தியத்தில் சில இடர்பாடுகள் இருக்கும். சனி போகும் காலங்களில், அதாவது அஷ்டம சனி, ஏழரை சனி போகும் காலங்களில் குடும்பத்தில் சில இடர்பாடுகள் தோன்றி மறையும். குடும்பஸ்தானத்தில் லக்னாதிபதியான புதன் ராகுவோடு தொடர்பு. குடும்பஸ்தானாதிபதியான சந்திரன் நேருக்கு நேராக பார்த்தாலும் அவர் கேதுவோடு இருக்கின்றார். ஆனால் தொழிலில் பெரிய பாதிப்பு இருக்காது. ஜாதகரும் இவரது முதலாளியும் பரஸ்பரம் மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளனர். இவர்களுடைய தொழிலில் பிரிக்க முடியாத ஒரு பந்தம் நிலவுகிறது. ஜாதகருக்கு தொழிலில் சிரமங்கள் ஏற்பட்டாலும் தாங்கி பிடிக்க முதலாளி இருக்கின்றார் என்ற நம்பிக்கை ஜாதகருக்கு எப்போதுமே காணப்படுகிறது. ஜாதக அமைப்பால் ஜாதகரின் குடும்ப வாழ்வில் பல பாதிப்புகள் உண்டு என்பதை காட்டுகிறது.